அஸ்ஸலாம் வலைக்கும், welcome back to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு தொக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லா வித சாதத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ டிலே பண்ண வேண்டாம், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் சூடானதுமே 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இது வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுமே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நீட்டு வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் போல் வதங்கி வந்ததுமே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிட்டு வரணும். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆன பிறகு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துடலாம். இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். இப்போது இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசமும் போகணும், தக்காளியும் வந்து பார்த்திங்கன்னா அது இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ நான் லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 to 4 minutes அளவுக்கு விட்டுட்டோம் அப்படின்னா தக்காளி நல்லா மசஞ்சி வந்துடும். லிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். தக்காளி சூப்பராக வதங்கி இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு இறால் சேர்த்துக்கிறேன். இறாலை சேர்த்துட்டு ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நமக்கு வந்து இறாலோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆன பிறகு கொஞ்சம் போல் மஞ்சள் தூளையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நமக்கு வந்து தண்ணி விட ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியும் நல்லா சுண்ட வச்சுட்டு இப்போது நான் வந்து ஒரே ஒரு முருங்கைக்காயும் கொஞ்சம் போல் வந்து கொத்தமல்லி இதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு காரத்திற்கு ஏற்ப மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். இதுக்கு நம்ம எந்த எக்ஸ்ட்ரா மசாலாஸும் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. வெறும் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அவ்வளோதான். மிளகாய் தூளையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா கலந்து விடுங்க. அந்த எண்ணெய் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வரும்போது அந்த காய் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். தண்ணியை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி வந்து நமக்கு நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வரும்போது உப்பு, காரம் இது எல்லாமே செக் பண்ணிவிட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 15 மினிட்ஸ் விட்டோம் அப்படின்னா சூப்பரான இறால் தொக்கு ரெடிங்க. இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படியே கூட சர்வ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்னும் செமி கிரேவி டைப்பில் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் அதை தண்ணியை வந்து சுண்ட வச்சுக்கலாம். பட் இன்னும் உங்களுக்கு தொக்கோட குவான்டிட்டி வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரே ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வேக வச்ச முட்டைங்க. முட்டையை நல்லா வேக வச்சுட்டு இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிடுங்க.
ஆட் பண்ணிவிட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு அதை நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு விட்டுற போகிறோம். ஸோ 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் லிட்டை இழுத்துட்டு மறுபடியும் அந்த முட்டையை வந்து அப்படியே திருப்பி போட்டுட்டு அந்த கிரேவியோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு லைட்டாக வந்து திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு மறுபடியும் லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 to 4 மினிட்ஸ்க்கு நம்ம விட்டு எடுத்தோம் அப்படின்னா தொக்கு இன்னுமே வந்து சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை சாப்பிடாத பசங்க கூட உங்களுக்கு முட்டை சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். குவான்டிட்டியும் நமக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye bye and thanks for வாட்சிங்.